ஏன் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், நம்மளால் அந்த இடத்த ரீச் பண்ண முடியலையே, ஆனால் அவங்களுக்கு வந்து ஈஸியாக கிடச்சிருச்சேன்றது என்ன நம்மளுக்கு என்றைக்காவது தோணும், கண்டிப்பாக தோணும். நம்மளாம் வந்து மனுஷங்க தான், நிச்சயமாக வந்து தோணும். ஆனால் நம்ம பண்ணுற ஹார்ட் ஒர்க்குக்கு லேட்டாக கிடைச்சாலும் அதுக்குரிய பலன் நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். நிச்சயமாக அது சேருங்க என்றைக்குனாலும். நம்ம அதுக்கு கவலையே பட வேணாம். நம்ம போடுற ஹார்ட் ஒர்க்கை போட்டுக்கிட்டே இருந்தாவே போதும் நம்மளுக்கு. ஆனால் வந்து நம்ம என்ன தான் மோட்டிவேட்டடாக என்ன வேணாலும் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் சில சமயம் வந்து நிச்சயமாக வந்து என்னடா இது இவ்வளோ பண்ணுறோமே, ஆனாலும் நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குதேன்றது டல்லாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி நம்ம நினைக்கவே வேணாங்க. ஏன்னா நம்ம வந்து யாரையாவது பார்ப்போம், அவங்களுக்கு கிடைக்கும் அது நம்ம ஆசைப்பட்டது. ஆனால் நம்மளுக்கு கிடைக்கலனால தான் அந்த அந்த எண்ணமே நம்மளுக்கு வரும். அந்த மாதிரி அவங்க சைட்லேருந்து அவங்களுக்கு பிடிச்ச விஷயமோ, அவங்களுக்கு பிடிச்ச வந்து பொருளோ, இல்லை அவங்க பார்க்கணுன்னு நினச்ச வேலையை, பிடிச்ச வேலையை நம்ம பார்த்துட்ருப்போம். அது நம்மளுக்கே தெரியாது. அதனால வந்து நிச்சயமாக நம்மளோட ஹார்ட் ஒர்க்கை முழு மனசோட நம்மளோட வந்து நம்ம சந்தோஷமாகவும் முழு மனசோடையும் வந்து பார்த்தாவே அதுக்குரிய உரிய பலன் வந்து நம்மளுக்கு கை வந்து சேருங்க. நிச்சயமாக சேரும். அதனால் நம்ம பண்ணுற ஹார்ட் ஒர்க்கை மட்டும் பண்ணிக்கிட்டே இருந்தாவே போதும். நன்றி.